Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கப் பால் எடுத்துருக்குறேங்க. அதாவது ஃபுல் பேட் மில்காக நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் பால்கோவா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு கப் பால் எடுத்துகிட்டு நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சுண்டை காய்ச்சணுங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷம் காய்ச்சின பிறகு அரை மூடி லெமனை வந்து இந்த பாலுக்குள்ளே பிழிஞ்சு விட்டுடலாங்க. லெமன் புழிஞ்சால் பால்கோவா டேஸ்ட் மாறுன்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். பா டேஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து பால் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு சுண்டை காய்ச்சி கிடைக்கும். அதுக்காக நம்ம லெமன் வந்து புளியிறங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா பால் வந்து சுண்டி இந்த அளவுக்கு பதமாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரும். இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டால் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு திக்காக வருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்குறேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த பால்கோவா வந்து நல்லா திரண்டு கெட்டியாகி வருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்தும் போது இந்த பால்கோவா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு லிட்டர் பால் இருந்தால் நம்ம வீட்லேயே ஈஸியாக பால்கோவா செஞ்சிடலாங்க. வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதோட டேஸ்ட்டு சேர்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அருமையான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.